சீசனல் எக்ஸ்போர்ட்டில் நமக்கு நல்ல லாபம் தரக்கூடியது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேங்கோ. ஒரு குறிப்பிட்ட சீசன் தான் கிடைக்கும். பல நாடுகள் இந்திய மாம்பழங்களுக்காக வெயிட் பண்ணி போட்டி போட்டு நல்ல ரேட் கொடுத்து வாங்குவாங்க. புதுசாக ரீசெண்டாக நமக்கு வந்தது வந்து ஜப்பான். ஜப்பான் நம்மகிட்டருந்து நிறைய மேங்கோஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க கடந்த 2 வருஷமாக. இந்த கோவிட் டயத்தில் யூஎஸ்ஏ வந்து நம்மகிட்ட மேங்கோ வாங்குறது நிப்பாட்டிட்டு திருப்பியும் அவங்க பர்ச்சேஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ புதுசாக அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கக்கூடிய நாடு பார்த்திங்கன்னா சைனா. AEON retails அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீட்டைல் ஷோரூம் வந்து, செயின்ஸ் ஆஃப் ரீட்டைல் ஷோரூம் வந்து சைனாவில் இருக்குது. AEON retails அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து இந்திய மாம்பழங்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அல்ஃபோன்சா, கேசர், சிந்துரா, அதுக்கடுத்து பங்கனப்பள்ளி, இந்த வெரைட்டிஸ்லாம் வந்து இங்கேருந்து ஏற்றுமதியாகி அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. மக்கள் அதை வந்து விரும்பி வாங்குறாங்க. ஸோ இதை தொடர்ந்து அதிக ஷிப்மெண்ட்ஸ் வந்து இந்த சீசனில் சைனாவுக்கு ஏற்றுமதி ஆகும் அப்படின்னு சொல்லி தெரியுது. மாம்பழ ஏற்றுமதியாளர்கள் இப்போ சைனாவை கான்சன்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா புதிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.